ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னது ரேணுகா வந்து காணாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து அறக்க பறக்க வந்து ஒரு வழியாக வந்து எப்படியாச்சும் வந்து கண்டுபிடிக்கணும். ரேணுகா வந்து எங்கே போயிட்டு இருப்பா, அவள் வந்து ரூம்லேயே வந்து இல்லையே மாப்பிள்ளை, நீங்கள் வந்து வந்தபோது பார்த்தம்போது செக் பண்ணும்போது கூட வந்து அவள் வந்து நான் வந்து அவள் வந்து ரூமில் தான் இருக்கான்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். அவள் வந்து ரூமில் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் சொல்லி தான் வந்து எனக்கே வந்து தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் வந்து ஒரு பக்கம் வந்து சொல்லி சொல்ல, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியுமே இருந்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. என்னது ரேணுகா அக்கா வந்து இல்லையா வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுவோம். உடனே வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பயம் வந்து வந்துருச்சுங்க. உடனே விஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன ரேணுகாவை கூட வந்து ஒழுங்காக பார்த்துக்காம நீங்கள் வந்து என்ன தான் வந்து வேலை வந்து கிழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து எல்லாரையுமே வந்து கத்தி விட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து போகிறேன் நான் எங்கேயாச்சும் வந்து போய் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் ஒரு பக்கம் வந்து வண்டி எடுத்துக்கிட்டு வந்து தேடுறதுக்கு வந்து கிளம்பிட்டாருங்க. அதே மாதிரி வந்து நம்ம மல்லியும் இருந்துட்டு இன்னொரு பக்கம் வந்து தேடுறதுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. மனோகரும் வந்து ரேணுகாமா ரேணுகாமா எங்கம்மா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மனோகருமே வந்து ஒரு ஒரு பக்கம் ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் வந்து தேடுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. தேடல் தொடங்கியதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து தேடுறதுக்கு வந்து ஆரம்பித்ததும் வந்து அந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா தேடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் தேடி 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 வந்து பார்க்குறாங்க. தேடி தேடி பார்த்தாலுமே வந்து நம்ம விஜய் ஒரு பக்கம் வந்து வண்டி எடுத்துகிட்டு வண்டியிலே வந்து ரவுண்ட் அடிக்கிறாரு. எங்கே இருப்பா அவ, அவள் எங்கே போயிருந்தாலே வந்து நான் வந்து விட மாட்டேன், அவளை தேடி கொண்டு குமிச்சு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடுறதுக்காக வந்து கிளம்பிக்கிட்டே இருக்காரு. சரி ஓகே, அவரும் வந்து வண்டியில் ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக வந்து ரேணுகா வந்து இங்கே இருப்பாளா அங்கே இருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம மனோகரம் இருந்துட்டு ரேணுகா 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து கெஞ்சிக்கிட்டு கூத்தாடிக்கிட்டு வந்து இருக்காங்க. இருந்தாலும் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ரேணுகா வந்து கிடைக்காம அந்த இடத்துல வந்து கிடைக்கவே மாட்டேன்றாங்க. அந்த இடத்துல எங்கே தான் வந்து போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம மல்லி வந்து ஒரு தெருவுக்குள்ளே வந்து போயிடுறாங்க. ஒரு தெருவுக்குள்ளே வந்து போனதும் அடுத்து வந்து ஒரு மெயின் ரோடுக்குள்ளே வந்து வராங்க. அப்படி வந்து வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்ம மல்லி வந்து கண் தென்படுறாங்க. தென்பட்டதும் தென்பட்டதும் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ரேணுகா வந்து மல்லி கண்ணில் வந்து தென்படுறாங்க. தென்பட்டதும் உடனே வந்து ரேணுகாக்கா போகாதீங்க, நில்லுங்க, நான் தான்க்கா, நான் தான், நில்லுங்க, எதுக்காக வந்து ஓடுறீங்க, என்னை பார்த்து வந்து எதுக்காக வந்து ஓடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே வந்து நம்ம ரேணுகா இருந்துட்டு அதெல்லாம் வந்து ஒரு பொருட்படுத்தாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வேகமாக வந்து ஓடுறாங்க. ஓடி வந்து என்ன பண்ண போகிறாங்க அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம ரேணுகா வந்து கையில் வந்து கிடைக்க மாட்டாங்க, எப்படியுமே வந்து ஓடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. அப்படி வந்து ஓடும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகா வந்து ஏன்னா ஒரு மனநிலை வந்து சரியில்லாத ஒரு நிலமையில வந்து இருக்கும் போகுது. அவங்க வந்து எப்படி வந்து நிற்பாங்க, கண்டிப்பாக வந்து நிற்க மாட்டாங்க. யார் சொன்னாலும் வந்து நிற்க மாட்டாங்க. என்னன்றது ஒன்றும் வந்து புரியாமல் அப்படியே வந்து பேக்கா நாட்டம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் அந்த மாதிரி ஒரு பேக்கா மாதிரி வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரேணுகா இருந்துட்டு. சரி ஓகே, அப்படி வந்து ஓடுறவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து மல்லி கூப்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து ரேணுகா இருந்துட்டு பின்னாடியே வந்து பார்த்துக்கிட்டு இப்படியே வந்து பார்த்துக்கிட்டு வந்து ஓடுறாங்க. எங்கடா யாரா வந்து நம்மளை வந்து கூப்பிட்றது, ரேணுகாக்கா ரேணுகாக்கான்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. என்னது நான் வந்து ரேணுகா இல்லை, நான் வந்து தொடரு, என்னது படரு சுடரி அப்படின்ற மாதிரி வந்து ஏற்கனவே ஒரு பேர் வந்து வச்சுருந்தாங்க. ஒருவேளை வந்து அந்த பேரை வந்து சொல்லி கூப்பிட்டுருந்தா நின்றுப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அந்த லெவலுக்கும் வந்து அறிவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க, அவங்க வந்து நார்மலாக வந்து இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் வர்றவனுக்கு வந்து தெரியுமா, எதிர்க்க வந்து வர்றவனுக்கு? அந்த மாதிரி தான் வந்து கார்காரன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த சமயத்தில் வந்து ஒரு கார்காரன் வந்து வரான். அந்த கார்காரன் வந்து என்ன பண்ணிவிடுவான், இவன் வந்து ரேணுகா வந்து வராளா இல்லை வந்து அவள் வந்து மனநிலை சரியில்லாத வந்து வராளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனுக்கு வந்து எப்படி தெரியும். அவன் வந்து வந்து பட்டான்னு வந்து இடிச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு வந்து போயிட்டான். நேராக கிளம்பிட்டாங்க. வண்டி இடத்தான் பாருங்க ஓட்டம். ஏன்னா அந்த இடத்துல மாட்டினா வந்து நம்மளை வந்து கஞ்சி காய்ச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன் அதுக்கப்புறம் வந்து யார் வந்து தண்டம் கட்டுறது அப்படின்னெல்லாம் வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவன் வந்து பொறுமையாக தான் வந்திருப்பான். இவன் வந்து வேணும்னே போயிட்டு வந்து காரில் வந்து மோதிக்கிட்டு அதுக்கப்புறம் இடி வாங்கின்னு பொத்துன்னு வந்து கீழே விழுந்துட்டாங்க. இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்றது தானே வந்து கேள்வி. ஆமாங்க, அந்த இடத்துல வந்து ரேணுகாவுக்கு வந்து அடிபட்டிருக்கும். எப்படியுமே வந்து உடனே வந்து அந்த இடத்துல வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தூக்குங்க அப்படி வந்து பறக்க பறக்க அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து கண்டிப்பாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டுண்டு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து துடிக்கிறாங்க. மல்லியோட கண்ணு முன்னாடியே வந்து நடக்குது. ஆனால் மல்லியால் வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியலையே. அதுக்கப்புறம் வந்து கார்காரை வந்து இடிச்சதுமே வந்து மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, உடனே வந்து தூக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடுறாங்க. அந்த இடத்துல வந்து ஓடி போய் வந்து ரேணுகக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே வந்து தூக்குறாங்க அப்படியே மேலுக்கு. ஆனால் அந்த இடத்துல வந்து தூக்கி மட்டும் என்ன பண்ண போகிறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஆபத்து வந்து நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு மல்லிக்கு. அதனால் உடனே வந்து விஜய்க்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. விஜய் இப்படி தான் வந்து வாங்க, இந்த இடத்துல வந்து இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. இன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அடுத்த வீடியோவில் தான் வந்து தெரிய போகுது என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பை பை, சி you, tata.